அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம போன கிளாஸோட கண்டினியூஷனை பார்த்துடலாம். ஸோ குப்தாஸில் எம்பையர்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சிருந்தோம். 6 முக்கியமான அரசர்கள், பேரரசர்கள் பார்த்துருந்தோம். அதை தொடர்ந்து என்னெல்லாம் இருக்குங்கிறத இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்கலாம். நவரத்ன அமைச்சரவையை பார்த்துருந்தோம், மற்ற அரசர்கள்லாம் பார்த்துருந்தோம். இதில் இப்போ நீங்கள் ரொம்ப குறிப்பிடத்தக்க பாயிண்ட் என்னென்னா, குப்தாஸில் எக்ஸாம்ஸில் அடிக்கடி என்ன கேட்குறாங்கன்னா, அவங்களோட லிட்ரேச்சர் ரிலேட்டடாக நிறைய கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. கோல்டன் ஏஜ் ஆஃப் இந்தியா, குப்தர்கள் காலகட்டத்தை பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஆர்கிடெக்சர், முத முத கோயில்கள் அப்படிங்கிற கட்டுமான கோயில்களே வளர்ச்சி பெறுவது குப்தர்கள் காலகட்டத்தில் தான். அப்புறம் லிட்ரேச்சர் கேட்கவே வேண்டாம், பல்வேறு இலக்கியங்கள் உருவான காலகட்டம். கல்வியில் தலை சிறந்து விளங்கணும், ஆர்ட், சயின்ஸுன்னு பல்வேறு துறைகளில் நம்ம நல்லா விளங்கியதுனால குப்த காலகட்டத்தை வந்து கோல்டன் ஏஜ் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் பொற்காலம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இதில் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய லிட்ரேச்சர்ஸ் யாரெல்லாம் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்கிறத பார்ப்போம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது காளிதாசர். காளிதாசர் வந்து 7 முக்கியமான படைப்புகள் இருக்குது, நிறைய இருக்குது. நம்ம 7 முக்கியமான படைப்புகளை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் காளிதாசர் எழுதிய நாடகங்கள், அதாவது டிராமாஸ் ஆஃப் காளிதாசா என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, மாளவிகா அக்னிமித்ரம் அப்படிங்கிறது சுங்க அரசருடைய வரலாறு. மாளவிகா அப்படிங்கிறவன் அக்னிமித்ரன் அப்படிங்கிற சுங்க அரசனுடைய லவ் ஸ்டோரி தான் அந்த மாளவிகா அக்னிமித்ரம் அப்படிங்கிறது. அப்புறம் சாகுந்தலம் அப்படிங்கிறது ஒரு நாடகம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம ஊர்வசியம் அப்படிங்கிற 3 முக்கிய நாடகங்களை அவர் தொகுத்து எழுதியிருக்கிறாரு. அடுத்து காளிதாசர் எழுதிய காப்பியங்கள், இரு பெரும் காப்பியங்கள் எழுதியிருக்காரு. ஒன்று ரகுவம்சம், இன்னொன்று குமார சம்பவம். ரகுவம்சம் அப்படிங்கிறது ராமருடைய வரலாறு, குமார சம்பவம் அப்படிங்கிறது முருகருடைய வரலாறு. அப்புறம் காளிதாசர் எழுதிய பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேகதூதம், ரிது சம்ஹாரம் அப்படின்னு 2 பாடல்கள் எழுதியிருக்காரு. மேகதூதம் அப்படிங்கிறது மேகங்கள் தூதாக போவது, ரித்து சம்ஹாரம் அப்படிங்கிறது பருவநிலை மாற்றம், 6 பருவ காலத்தை குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. இந்த மாதிரி அவருடைய பல்வேறு படைப்புகள்னால காளிதாசர் இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து நம்ம இதை தொடர்ந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காளிதாசரை தொடர்ந்து அடுத்து முக்கியமாக இருக்கக்கூடிய முக்கியமான லிட்ரேச்சர் கான்ட்ரிபியூஷன் பண்ண நபர்கள் யாரெல்லாம் பார்க்க போறோம். அதில் முதல்ல பாரவி. பாரவி அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னா கிருதார்ஜுனியம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். இந்த கிருதார்ஜுனியம் என்ன அப்படின்னா அர்ஜுனனுக்கும் சிவபெருமானுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சண்டை நிகழ்வு. இது வந்து பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் கூட நீங்கள் பார்க்கலாம். மகாபலிபுரத்தில் அர்ஜுனன் தபசு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அங்கே அந்த சம்பவத்தை விளக்கக்கூடிய இதுதான் இந்த கிருதார்ஜுனியம் அப்படிங்கிறது. அப்புறம் அமரசிம்மர் எழுதிய அமர கோஷம், சூத்ரகர் எழுதிய மிருச்சகடிகம். சூத்ரகர் எழுதிய மிருச்சகடிகத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு, the little clay அப்படிம்பாங்க. ஸோ இந்த லிட்டில் கிளேனா என்னன்னு உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்கலாம். அது சூத்ரகர் எழுதிய ஒரு புத்தகம் மிருச்சகடிகம் அப்படிங்கிறது. விஷாகதக்டர் எழுதியது எக்ஸாம்ல நிறைய தடவை கேட்டாங்க, என் நம்பர் ஆஃப் டைம்ஸ் எக்ஸாம்ஸ்ல கேட்டாங்க. முத்ர ராட்சசம், தேவி சந்திரகுப்தம் அப்படின்னு 2 புத்தகம் எழுதியிருக்காரு. முத்ர ராட்சசம் அண்ட் தேவி சந்திரகுப்தம் அப்படின்னு. அப்புறம் தண்டின் எழுதிய காவிய தர்ஷம் மற்றும் தசகுமார சரிதம்.
சுபந்து எழுதிய வாசவ தட்டம் அப்படிங்கிறது, விஷ்ணு சர்மா எழுதிய பஞ்சதந்திர கதைகள், அதாவது விலங்குகள் குறித்தெல்லாம் கதைகள் குழந்தைகள்லாம் படிப்பாங்க இல்லையா, பஞ்சதந்திர கதைகள், அது எழுதியது விஷ்ணு சர்மா. இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இலக்கிய பங்களிப்பு, லிட்ரேச்சர்ஸ். மேக்ஸ், அஸ்ட்ரானமி அண்ட் மெடிசன்ஸ்ல என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆரியபட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஜீரோ அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சிருப்பாரு ஆரியபட்டியம் அப்படிங்கிறதுல. சூரிய சித்தாந்தம் அப்படிங்கிறது, அதாவது சூரியன் வந்து சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் எப்படி நடக்குது, பூமி எப்படி அதை சுத்துது, பூமியுடைய சுற்றளவு என்னங்கிறதெல்லாம் அவர் அதில் தெளிவாக விளக்கியிருப்பாரு. அப்புறம் வராகமிகிரர் பொறுத்த வரைக்கும் பிருகத் சம்ஹிதா அல்லது பஞ்ச சித்தாந்திகா இல்லை பிருகத் ஜாதகா அப்படிங்கிற புத்தகங்கள்லாம் இது பண்ணியிருப்பார். தென் பிரம்மகுப்தா, பிரம்மஸ்புத சித்தாந்தா ஆர் கண்டத்யாயகா அப்படிங்கிற ரெண்டு புத்தகம் எழுதியிருக்கிறாரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. மருத்துவ அறிவியல் பொறுத்த வரைக்கும் நம்ம முக்கியமாக குப்தர்கள் காலகட்டத்தில் வாழ்ந்த நபர் யாருன்னா வாகபத்தர் அப்படிங்கிறவர். இவர் ஒரு புத்தகம் எழுதியிருப்பாரு, அஷ்டாங்க சங்கிரகம், மருத்துவத்தின் 8 பிரிவுகள் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இது போக இன்னும் 2 பேர் இவருக்கு முற்பட்ட காலத்தில் வாழ்ந்திருப்பாங்க. ஒருத்தர் சரக்கர், இன்னொருத்தர் பேர் சுஷ்ருதா. ஸோ இந்த 3 பேரையும் சரக்கா, சுஷ்ருதா அண்ட் வாகபட்டா, இந்த 3 பேரையும் சேர்த்து மருத்துவ மும்மணிகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. நவநீதகம் அப்படிங்கிற புத்தகமும் இந்த காலகட்டத்தில் வந்திருக்கு. இது நோய்க்கான மருந்து எப்படி தயாரிக்கணுங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கு. பாலகாப்பியர் எழுதிய அஸ்தாயுர்வேதம், அதாவது விலங்குகளுக்கான மருத்துவம் குறித்து இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதெல்லாம் எங்களுடைய மெடிக்கல் கான்ட்ரிபியூஷன் இந்த field of science and medicine. So Sushruta சொன்னல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா is a father of surgery அப்படிம்பாங்க, அறிவியல் சிகிச்சையின் தந்தை அப்படின்னு. ஏன்னா கேட்ராக்ட், கண்ணில் கேட்ராக்ட் வந்ததுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு. நிறைய டிஃப்ரெண்ட் ஆப்ரேஷன்ஸ்லாம் இவர் பண்ணியிருக்காரு. பிளாஸ்டிக் சர்ஜரிஸ்லாம் கூட பண்ணதாக சொல்லப்படுது. 50க்கு மேலே சர்ஜிக்கல் டூல்ஸ் வச்சிருந்துருக்கிறாரு. ஸோ ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வேற என்ன முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குப்தர்கள் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிவிஷன் ஆஃப் எம்பையர்ஸ், அரசாங்கங்கள் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம இந்தியாவை எப்படி பிரிச்சிருக்கோம்? இந்தியாங்கிற ஒரு நாடு, நாடுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்கள், மாநிலத்துக்குள்ள மாவட்டம், மாவட்டத்துக்குள்ள வட்டம், வட்டத்துக்குள்ள கிராமம் அப்படின்னு நம்ம நிர்வாக வசதிக்காக இப்படி பிரிச்சிருக்கோம். அதே மாதிரி குப்த பேரரசும் பிரிச்சிருந்தாங்க. ப்ராவின்சஸ், மாநிலங்கள் ப்ராவின்சஸ் அழைக்கப்பட்டது. இந்த தேசம் அல்லது புக்தி அப்படின்னு அவங்களுடைய சொற்களில் சொல்லுவாங்க. அதை நிர்வகிக்கக்கூடியவங்க, தலைமை பதவியில் நிர்வகிக்கக்கூடியவங்க ஆளுநர்கள், உபாரிகா அப்படிங்கிறது. மாவட்டங்கள் வந்து விஷயா அப்படின்னு அழைக்கப்பட்டது. அதை நிர்வகிக்கக்கூடியவங்க விஷயாபதி. வட்டம் வந்து விதி, பூமி, பாத்தகா அல்ல பீடா அப்படின்னு அழைக்கப்பட்டது. அதை நிர்வகிக்கிறவங்க அயுக்தாஸ் அல்லது விதி மகாதாரா அப்படிங்கிறவங்க. கிராமங்களை கிராமம் தான் அழைச்சாங்க. கிராமிகா அல்ல கிராமிய தக்ஷா அப்படிங்கிறவங்க நிர்வகிச்சிருக்கிறாங்க. அப்போ இதுவும் நமக்கு எக்ஸாம்ல கேட்பான். குறிப்பாக புக்தி அப்படின்னா என்னன்னு கேட்பான். புக்தி அப்படிங்கிறது ஒரு மாநிலத்தை குறிக்குது. அதை நிர்வகிக்கக்கூடிய ஆளுநருடைய பேர் உபாரிகா அப்படிங்கிறது. சரி, இவங்களுடைய நிர்வாகம் எப்படி இருந்தது? சிந்து சமவெளி நாகரிகத்தில் நம்ம பார்த்தோம் மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம் அப்படின்னு. குப்த பேரரசுல நிர்வாகம் மையப்படுத்தப்பட்டு இருந்ததான்னு கேட்டிங்கன்னா இல்லை. They introduce the new system known as feudal lord system. நிலப்பிரபுத்துவ முறையை அறிமுகப்படுத்தினாங்க. அந்த நிலப்பிரபுத்துவ முறையுடைய பெயர் என்னன்னா சமண்டா சிஸ்டம் அப்படிம்பாங்க. அப்போ பல்வேறு குறுநில மன்னர்கள் மாதிரி, குறுநில மன்னர்கள்ங்கிறத நான் கலோக்கியெல்லாம் சொல்கிறேன், அப்படி இருக்காது. ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஒரு இராணுவ தளபதிட்டையோ ஒரு முக்கியமான நபர்கிட்டயோ ஒப்படைச்சிருவாங்க. அவர் அந்த இடத்துல இருக்கக்கூடிய வருவாயை பயன்படுத்தி அரசுக்கு கப்பம் கட்டணும், ஒரு ஆர்மியை மெயின்டைன் பண்ணணும், அவரோட சம்பளத்தையும் அதுலேருந்து எடுத்துக்கணும். ஸோ இது பேர் ஃபியூடல் லார்ட் சிஸ்டம், நிலப்பிரபுத்துவ முறை அப்படிம்பாங்க. அது வந்து குப்தர்கள் காலகட்டத்தில் மிக பிரசித்தியாக வந்தது. அதனால it is not a centralised administration, மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம் இல்லை, மாறாக it is a decentralised administration, அதாவது அதிகார பரவல் மிக்க ஒரு நிர்வாகம் இது. நிலங்களோட வகைப்படுத்துறது பாருங்க, இது மேட்ச் the ஃபாலோயிங்ல நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஸோ நான் அதை கொண்டு வந்திருக்கிறேன். நிலங்கள் எப்படி வகைப்படுத்தப்பட்டிருக்கு? க்ஷேத்திரம் அப்படின்னா கல்டிவேபிள் லேண்ட், கிளா அப்படின்னா தரிசு நிலங்கள், அப்ரகதா அப்படின்னது வனம் அல்லது காட்டு நிலங்கள், வஸ்தி அப்படிங்கிறது வசிப்பிடம், அதாவது குடியிருப்பதற்கு உகந்த இடங்கள், கபத ஷரகா அப்படிங்கிறது மேய்ச்சல் நிலங்கள் அப்படின்னு கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ நிலங்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. நிலங்கள் குத்தகை முறையும் இருந்திருக்கு. நிவிதர்மா, நிவிதர்ம அக்ஷயனா, அப்ரத தர்மா, பூமி சித்ராயனா அப்படின்னு பல்வேறு வகையான நில குத்தகை முறை இருந்திருக்கு. இதை தொடர்ந்து அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா என்னெல்லாம் டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஏனைய நில கொடைகள், என்னெல்லாம் நில கொடைகள் இருந்திருக்கு பார்த்தீங்கன்னா அக்ரஹார மானியம், தேவகிரகாரம், சமய சார்பற்ற மானியம். இந்த சமய சார்பற்ற மானியம் தான் அந்த நிலப்பிரபுகளுக்கு வழங்கப்பட்ட அந்த சமண்டா சிஸ்டம்ல வர்றது. அக்ரஹாரம் அப்படிங்கிறது it is given to a group of Brahmins or for a multiple Brahmin groups. ஒரு பல பேர், பல பிராமணர்களுக்கோ அல்லது பல பிராமண குழுக்களுக்கோ வழங்கப்பட்டது தான் இந்த அக்ரஹாரம் அப்படிங்கிற மானியம். தேவகிரகாரம் அப்படிங்கிறது கோவில் மராமத்து பணியை கவனிப்பதற்காக வழங்கப்பட்டது, கோயிலில் எல்லா வேலையும் செய்யறதுக்கு. இது குறிப்பாக வந்து பிராமணர்களும் வணிகர்களும் இதை மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ இந்த குப்தன் சிஸ்டமில் வேற என்ன எக்ஸாம்ஸில் கேட்கறதுக்கான சான்சஸ், ப்ராபபிலிட்டி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நான் லிட்ரேச்சர் சொல்லிட்டேன். அடுத்து என்ன கேட்கலாம் அப்படின்னா இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் கேட்கலாம். மெஹ்ருலி அயன் பில்லர் இன்ஸ்கிரிப்ஷன், அதுக்கப்புறம் ஈரான் இன்ஸ்கிரிப்ஷன் அல்லது ஏரான் இன்ஸ்கிரிப்ஷன் ஒன்று இருக்குது. அது என்னன்னா it is the first evidence, inscriptional evidence for a sati in India. உடன்கட்டை ஏறியதற்கான முதல் கல்வெட்டு ஆதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏரான் அப்படிங்கிறது. அந்த ஏரான் கல்வெட்டு யாருடைய காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பானுகுப்தா அண்ட் புத்தகுப்தா. பானுகுப்தா தான் முக்கியம். அண்ட் புத்தகுப்தாவை பற்றியும் ஈரான் கல்வெட்டில், அதாவது ஏரான் கல்வெட்டில் காணப்படுது. அப்போ இந்த மாதிரி பல்வேறு கல்வெட்டுகள் வச்சு உங்களுக்கு எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வேற என்ன கேட்கலாம்? குப்தர்களுடைய அஃபிஷியல் லாங்குவேஜ், அதாவது அரசு மொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம். மக்கள் பல்வேறு மொழிகள் பேசியிருக்கிறாங்க, ஆனால் அரசு மொழியாக கருதப்பட்டது சமஸ்கிருதம். ஏன்னா கல்வெட்டுகள் எல்லாமே சான்ஸ்கிரிட்ல தான் இருந்திருக்கு. ஒன்று, அவங்களுடைய துறைமுகம், முக்கியமான துறைமுகம் வட இந்தியாவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாமிர லிப்தி அப்படிங்கிற ஒரு துறைமுகம். அது எங்கே இருக்குன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய வங்காளத்தில், வெஸ்ட் பெங்கால் பகுதிகளில் இன்னைக்கு காணப்படுது தாமிர லிப்தி அப்படிங்கிறது. இவங்களுடைய அரசு சின்னம் அப்படிங்கிறது கருடன் அப்படிங்கிறது அரசு சின்னமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்களுடைய வர்ணா, இவங்க எந்த வர்ணத்தை சேர்ந்தவங்க? இப்போ 4 வர்ணம் சொல்கிறோம் இல்லையா, பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள்னு 4 வர்ணம் சொல்கிறோம். இதில் குப்தர்கள் வந்து எந்த வர்ணத்தை சேர்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா they belong to Vaishyas, அதாவது மூன்றாவது படிநிலையில் இருக்கக்கூடிய வியாபாரிகள், வணிகர்களாக இருக்கக்கூடிய வைசியர்களாக தான் குப்தர்கள் இருந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ரைட். இதுக்கப்புறம் இவங்க முக்கியமாக வணங்கிய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு, மகாவிஷ்ணுவை தான் வணங்கியிருக்காங்க. அது பல்வேறு வடிவங்களில் வணங்கியிருக்காங்க. அதாவது நமக்கு தெரியும் 10 அவதாரங்கள் எடுத்தார் விஷ்ணு அப்படின்ட்டு. அதில் கிருஷ்ணா அந்த மாதிரி பல்வேறு அவதாரங்களில் அவரை வணங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு எக்ஸாமில் கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஜஸ்ட் ஓவராலாக இது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இவங்களுடைய தலைநகரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்தர்களுடைய தலைநகரமாக விளங்கியது பாட்டலிபுத்திரம் அப்படிங்கிறது. Okay, then we are moving into Delhi Sultanate. Delhi சுல்தானியர்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ டெல்லி சுல்தானியர்கள் காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மிடிவல் இந்தியா, இடைக்கால இந்தியாவில் நமக்கு வந்துடும். இது என்னங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ மொத மொத இந்தியாவுக்கும் அரேபியர்களுக்கும் தொடர்பு ஏற்படுறது எப்படின்னா 712 பொலிட்டிக்கலாக ஒரு தொடர்பு ஏற்படுது. அப்போ வந்து முகமது பின் காசிம் அப்படிங்கிறவர் வந்து தாகர் அப்படிங்கிற சிந்து நாட்டு அரசன் மீது போர் தொடுத்து அவரை வீழ்த்திடுறாரு. அதை தொடர்ந்து கஜினி முகமது அல்லது முகமது கஜினி அப்படிங்கிறவர் வராரு. அவர் இந்தியாவுக்கு வந்து இந்தியாவை கொள்ளையடிப்பது தான் அவருடைய நோக்கமாக இருந்ததை தவிர இந்தியாவை கைப்பற்றி ஆட்சி செய்யணுங்கிறது நோக்கம் இல்லை. அவருடைய கொள்ளையடிப்பு நிகழ்வுகளில் மிக முக்கியமான கொள்ளையடிப்பு நிகழ்வாக காணப்படுறது என்ன அப்படின்னா சோமநாதபுர ஆலய கொள்ளையடிப்பு. 1025 சோமநாதபுர ஆலயத்தை கொள்ளையடித்தது தான் மிக முக்கியமான கொள்ளையடிப்பு நிகழ்வாக காணப்படுது. இதை தொடர்ந்து அடுத்து ஒரு 150 ஆண்டுகள் கழித்து வந்தது கோரி முகமது அல்லது முகமது கோரி அப்படிங்கிறவர். இவர் பிம்தியோ சொலாங்கி நாட்டை சேர்ந்த, அதாவது குஜராத் பகுதியை சேர்ந்த ஒரு பிம்தியோ அப்படிங்கிற அரசனிடம் தோத்து போயிடுவார். அதை தொடர்ந்து பிருத்விராஜ் சௌஹான் அப்படிங்கிறவன் ராஜஸ்தான்ல அஜ்மரை ரூல் பண்ணிட்டு இருப்பான். அவங்க கூடயும் சண்டைக்கு வருவார். அதுதான் ஃபர்ஸ்ட் பேட்டில் ஆஃப் டெரைன் 1191 அந்த நடக்கும். அந்த போரில் வந்து முகமது கோரி வீழ்த்தப்பட்டாலும் 1192 நடந்த போரில் முகமது கோரி வெற்றி அடைஞ்சிருவார். இந்த வெற்றிக்கு பிறகு அவரோட சொந்த நாட்டுக்கு திரும்பும்போது மர்மமான முறையில் அவர் இறந்து போயிடுறாரு. அவருடைய இறப்புக்கு பிறகு அவருக்கு 4 அடிமைகள் இருந்தாங்க. அந்த அடிமைகள் தான் ஆட்சி செஞ்சாங்க. அந்த 4 அடிமைகள் யாரு அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம். குதுபுதீன் ஐபக் அப்படிங்கிற ஒரு அடிமை, அதுக்கப்புறம் நசுருதீன் குபாச்சா, தசுதீன் யால்டஸ் அண்ட் முகமது பின் காசிம், முகமது பின் பக்தியார் கில்ஜி அப்படிங்கிறவர். மொத்தம் 4 பேர்: குதுபுதீன் ஐபக், நசுருதீன் குபாச்சா, தசுதீன் யால்டஸ் அண்ட் பக்தியார் கில்ஜி அப்படிங்கிறவங்க. கோரி முகமத்தோடைய இறப்புக்கு பிறகு இவங்க அந்த நாட்டை பிரிச்சுக்கிறாங்க. கோரி முகமது கைப்பற்றி வச்சிருந்த பகுதிகளை இவங்க 4 பேரும் பங்கிட்டுக்கிறாங்க. குதுபுதீன் ஐபக் அஜ்மர் டெல்லியும், நசுருதீன் குபாச்சாக்கு சிந்து மற்றும் முல்தான், தசுதீன் இல்திஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஜினி, ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய கஜினி நகரம், பக்தியார் கில்ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வங்காளம் அப்படின்னு சொல்லி இவங்க பிரிச்சுக்கிறாங்க. டெல்லி சுல்தானிய ஆட்சி காலகட்டத்தை நம்ம 5 வம்சங்களாக பிரிக்கலாம். அதுல முதல் வம்சம் அடிமை வம்சம், அடுத்து வந்து வம்சம் வந்து கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையத் வம்சம், லோடி வம்சம். அடிமை வம்சத்துக்கு இன்னொரு பேரும் இருக்கு, மம்லக் வம்சம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இது யார், இந்த அடிமை வம்சம் வந்து எந்த இனத்தை சேர்ந்தாங்கன்னா துருக்கியர்கள். கில்ஜி வம்சம் துருக்கியர்கள் மற்றும் ஆப்கானியர்கள், துக்ளக் வம்சம் வந்து துருக்கியர்கள் மற்றும் ஆப்கானியர்கள், சையத் வம்சம் வந்து ஹிந்துஸ்தானிஸ் இந்தியன் முஸ்லிம்ஸ், லோடி வம்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானியர்கள். ஸோ இந்த எந்த இனக்குழுவை சேர்ந்தவங்கன்னு சொல்லி கூட எக்ஸாம்ல நமக்கு கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ ஸ்லேவ் டைனஸ்டி பற்றி பார்க்க போகிறோம். அதில் மிக முக்கியமாக 3 நபர் தான் நமக்கு தேவை. ஒன்று குதுபுதீன் ஐபக், இன்னொன்று இல்துமிஷ், இன்னொன்று பால்பன். குதுபுதீன் ஐபக் பொறுத்த வரைக்கும் அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாருங்கிறத ஒன்றா பார்க்கலாம். குதுபுதீன் ஐபக் வந்து அவர் வந்து ஆட்சியை டெல்லியிலேருந்து ஆட்சி செய்யாமல் லாகூர்லேருந்து ஆட்சி செஞ்சார். எதுக்குன்னா மற்ற 2 அடிமைகளை கண்டு அவருக்கு ஒரு பயம் இருந்தது. நசுருதீன் குபாச்சாவும் தசுதீன் இல்தஷும் டெல்லியை கைப்பற்றிடுவாங்களோன்னு அச்ச உணர்வில் இவர் லாகூர்ல இருந்தே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இவர் லாக் பாக்ஷா, லட்சங்களை வழங்குபவர் என்று அழைக்கப்பட்டார்.
ஹார்ஸ் போலோ, குதிரை போலோ அப்படிங்கிற ஒரு விளையாட்டு விளையாடும் போது, சௌகன் அப்படிங்கிற ஒரு விளையாட்டு விளையாடும் போது அதில் தவறி விழுந்து இறந்து போயிடுவார். இவருடைய நண்பரான பக்தியர் கில்ஜி வங்காளத்தை ஆட்சி செஞ்சிட்டு இருந்தார்ல, அவர் தான் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை தீக்கிரை ஆக்கியவர். அவர் அந்த வங்காளத்தை ஜெயிச்சு யார்கிட்ட ஒப்படைச்சிருவாரு? குதுபுதீன் ஐபக்கிட்ட ஒப்படைச்சிருவாரு. அதுக்கப்புறம் தான் குதுபுதீன் ஐபக் அந்த ஹார்ஸ் போலோ கேம்ல இறந்து போயிடுவார். இவரை தொடர்ந்து அவருடைய மருமகன் இல்துமிஷ் ஆட்சிக்கு வராரு. குதுபுதீன் ஐபக்குடைய மகனை கொன்னுட்டு இல்துமிஷ் ஆட்சிக்கு வந்தாரு. இவர் நிறைய நிர்வாக சீர்திருத்தங்கள் பண்ணியிருக்காரு. எப்படின்னா 1215 குதுபுதீன் ஐபக்குடைய எதிரிகளான இரண்டு அடிமைகள் இருக்காங்கல்ல, யார் பார்த்தோம் நம்ம, நசுருதீன் குபாச்சா அண்ட் தசுதீன் இல்தஷ், அவங்க கூட போர்ல ஈடுபட்டு மூன்றாம் தரையின் போர் 1215 யாரை வீழ்த்திடுறாரு? தசுதீன் இல்துஷ் அப்படிங்கிறவரை போர்க்களத்துல வீழ்த்திடுறாரு. இதை பார்த்த நஸ்ருதீன் குபாச்சா தப்பிச்சு ஓடி சிந்து நதியில, அதாவது இண்டஸ் ரிவர்ல விழுந்து இறந்து போயிடுறாரு. இதுக்கப்புறம் இவருக்கு நிர்வாகம் தொடர்பாக நிறைய மாற்றங்கள் கொண்டு வருவதற்கு நிறைய அவகாசம் இருந்தனால நிறைய சீர்திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காரு. யாரு அப்படின்னா இல்துமிஷ். என்னெல்லாம் சீர்திருத்தம் கொண்டு வந்தாரு? He introduced the Arabic coinage. அரபு நாணயங்களை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் இவர் தான். டங்கா அப்படிங்கிற சில்வர் காயின், ஜின்டல் அப்படிங்கிற காப்பர் காயின் ரெண்டையும் அறிமுகப்படுத்துறாரு. இக்தா முறை அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியிருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியம். டெல்லி சுல்தானியத்தில் ரொம்ப முக்கியமான முறையாக கருதப்படுறது இக்தா முறை. இக்தா முறை அப்படின்னா என்னன்னா, நிலங்களை மானியமாக வழங்குவது. உங்களுக்கு சேலரி கொடுக்கறதுக்கு பதிலாக உங்களுக்கு லேண்டை கொடுத்துருவாங்க, அதுலேருந்து இருக்கக்கூடிய வருமானத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். சாகல்கானி அப்படிங்கிற ஒரு 40 பேர் கொண்ட ஒரு குழுவை ஏற்படுத்துறாரு. It is an advisory body, ஒரு ஆலோசனை அறிவுரை வழங்கக்கூடிய அமைப்பு தான் அது. அந்த 40 பேர் கொண்ட அமைப்பை சாலிசா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல முக்கியமா இது தமிழ்ல சாகல்கானி அல்லது 40 நிமர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல முக்கியமா அந்த 40 பேர்ல இடம்பெற்றவங்க யார் அப்படின்னா பிரபுக்கள், நோபல்ஸ் அப்படிங்கிறவங்களும் உலேமாக்கள். உலேமாக்கள்னா இஸ்லாமியர்கள்ல ஒரு சின்ன மத குரு மாதிரி, அவங்க அட்வைஸ் கேட்டு தான் இல்துமிஷ் நடந்திருக்காரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது it is just an advisory body, அதாவது அறிவுரை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான், ஆலோசனையும் அறிவுரையும் வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இதை தொடர்ந்து அடுத்து நம்ம என்ன நடக்குது அப்படின்னா, இவர் வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு முடிவை எடுத்தார் இல்துமிஷ். என்னன்னா, செங்கிஸ்கான் அப்படின்னு மங்கோலிய நாட்டு அரசன் வந்து யாரை துரத்தி ஓடி வந்துட்டு இருப்பாரு அப்படின்னா கவரிஷ்மி ஷா ஜலாலுதீன் அப்படிங்கிற ஒரு அரசனை துரத்தி ஓடி வந்துட்டு இருப்பாரு. அப்போ அவருக்கு உதவ மறுத்துருவாரு. இல்துமிஷ் வந்து என்ன பண்ணிடுவாருன்னா, நான் வந்து உனக்கு உதவ மாட்டேன் அப்படின்னு சொல்லி உதவ மறுத்துருவார் இல்துமிஷ். ஸோ நமக்கு மங்கோலிய படையெடுப்பு இந்தியாவில் தவிர்க்கப்பட்டது. இதை தொடர்ந்து என்ன முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குதுப் மினாரை வந்து கட்டி முடிப்பார். குதுப் மினார் யார் காலகட்டத்தில் கட்டப்படும் அப்படின்னா, குதுபுதீன் ஐபக் கட்ட ஆரம்பிச்சிருப்பாரு. அதை கட்டி முடிக்கிறது இல்துமிஷ் தான் கட்டி முடிப்பார். இல்துமிஷ் இறப்புக்கு பிறகு காய்ச்சல் வந்து இறந்து போயிடுவார். அவர் இறப்புக்கு பிறகு ஒரு 10 ஆண்டுகளில் டெல்லி சுல்தானிய ராஜ்யத்தில் பல்வேறு அரசர்கள் வந்து வந்து போயிட்டு இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் ஒருத்தர் இருப்பார், அவரை தொடர்ந்து இன்னொருத்தர் இன்னொருத்தர் அப்படின்னு வந்து வந்து போயிட்டு இருக்கும். இதில் உருப்படியாக சொல்கிற அளவுக்கு ஒரே ஒரு ஆள் இருந்தது யாருன்னா ரசியா சுல்தானா அப்படிங்கிறவங்க. அவங்க யாருன்னா டெல்லி சுல்தானிய வரலாற்றிலேயே ஒரே ஒரு பெண்மணி தான் நாட்டை ஆட்சி செஞ்சிருக்காங்க. அது வந்து ரசியா அப்படிங்கிறவங்க தான். அவங்களையும் பல்வேறு சதிகள் செய்து அவங்களையும் வீழ்த்திடுவாங்க. இதுக்கெல்லாம் பிறகு ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு இவருடைய கடைசி பையனான நஸ்ருதீன் முகமது டூ ஆட்சிக்கு வருவார். நஸ்ருதீன் முகமது டூ அப்படிங்கிறவர் ஆட்சிக்கு வருவார். அவர் வந்து என்னெல்லாம் முக்கியமான மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காருங்கிறத பார்ப்போம். சுல்தான் நசீர் அலுதீன் முகமது டூ அவருடைய பிரைம் மினிஸ்டராக யார் இருப்பா? உலுக்கான் அப்படிங்கிறவர் நஸ்ருதீன் முகமது டூவுக்கான பிரதம அமைச்சராகவும் இந்த அரசாங்கத்துடைய முதுகெலும்பாகவும் செயல்பட்டு இருப்பார். ஒரு குறுகிய இன்ஃபேக்ட் என்னன்னா அந்த உலுக்கான் அப்படிங்கிறவர் அவருடைய சொந்த மகளை அரசருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார். கொஞ்ச காலத்திலேயே அரசர் வந்து மர்மமான முறையில் இறந்துருவார். அரசர் இறப்புக்கு பிறகு இந்த உலுக்கான் அவருடைய பெயரை பால்பன், கியாசுதீன் பால்பன் அப்படின்னு பேர் மாத்திக்கிட்டு ஆட்சி அதிகாரத்தை அவர் கைப்பற்றிடுவார். இந்த பால்பன் சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாரு. முக்கியமாக என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, he made a separate military department. இராணுவத்திற்கு என்று தனியாக ஒரு துறை ஆரம்பிச்சிருப்பார். அந்த துறை பேர் திவானி அர்ஸ். திவானி அர்ஸ் அப்படிங்கிற துறையை உருவாக்கியது யார் அப்படின்னு சொல்லி நமக்கு எக்ஸாமில் கேட்கலாம். அது யார் அப்படின்னா பால்பன் அப்படிங்கிறவர். 40 நிமர் அப்படிங்கிற அந்த குழுவை வந்து ஒழிச்சிருவார். இனிமேல் அந்த 40 நிமர் அப்படிங்கிற குழு இருக்கக்கூடாதுங்கிறத ஒழிச்சிருவார். இல்துமிஷ் ஆரம்பிச்சார்ல 40 பேர் கொண்ட குழு, அதை ஒழிச்சிருவார். Followed blood and iron policy, ரத்தம் மற்றும் இரும்பு கொள்கையை பின்பற்றுவார். அதாவது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தண்டனைகள்லாம் ரொம்ப தீவிரமாக வழங்கப்படும். பாரசீக முறைகளை அவருடைய அவையில பயன்படுத்துவதில் அவருக்கு அதீத ஆர்வம் உண்டு. குறிப்பாக என்ன பண்ணியிருப்பாருன்னா பைபோஸ் அண்ட் சிஜ்ஜா அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை கொண்டு வருவார். பைபோஸ் அப்படிங்கிறது அரசருடைய காலில் விழுந்து வணங்கி அவருடைய பாதங்களை முத்தமிடுவது. சிட்ஜா அப்படிங்கிறது அரசருடைய காலில் விழுந்து வணங்குவது. இதை ரெண்டு முறையும் அவர் கொண்டு வந்திருப்பாரு. கூடுதலாக அவரை வந்து தன்னை கடவுளின் பிரதிநிதியாக, ஷேடோ ஆஃப் காட் அப்படின்னு சொல்லி அழைச்சிக்குவார். பால்பனுடைய மகன் வந்து ஒரு மங்கோலிய தாக்குதலில் இறந்த பிறகு மனம் உடைந்து சிறிது காலத்திலே அவர் இறந்து போயிடுவார். இவருக்கு அப்புறம் வந்த வாரிசுகள் வந்து சரிவர ஆட்சி செய்யாததுனால இவங்களை வீழ்த்திட்டு கில்ஜி வம்சம் ஆட்சிக்கு வந்துடும். கில்ஜி வம்சத்தை ஆட்சியை நிறுவியவர் யாருன்னா மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி. அந்த மாலிக் ஜலாலுதீன் கில்ஜியை வீழ்த்திட்டு கொன்னுட்டு அவருடைய சொந்த மருமகனான அலாவுதீன் கில்ஜி ஆட்சிக்கு வந்துருவார். அலாவுதீன் கில்ஜி ஆட்சிக்கு வந்த பிறகு சில நிர்வாக சிக்கல்கள் எல்லாத்தையும் சரி பண்ண முயற்சி பண்ணுவார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நோபல்ஸ் பிரபுக்களால் தொடர்ச்சியாக தொல்லை இருக்கும். இதுக்கான காரணங்களை கண்டுபிடிக்க ஒரு கமிட்டி அமைச்சு அதுக்கான காரணங்களையும் கண்டுபிடிப்பார். இந்த ஏன் பிரபுக்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நாட்டில் கிளர்ச்சி பண்ணுறாங்கன்னா, பிரபுக்களிடம் அதிக செல்வம் இருப்பது, மது கேளிக்கைகள் நடத்துவது, பிரபுக்களிடையே திருமண உறவை ஏற்படுத்திக் கொள்வது, திறனற்ற உளவு முறை இருப்பதாக இந்த 4 முக்கிய தகவலை அவர் கிடைக்கும். இப்போ இதை அடிப்படையாக வச்சு என்ன பண்ணுவாருன்னா சில மாற்றங்கள்லாம் பண்ணுவார், சீர்திருத்தங்கள்லாம் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாருன்னா பிரபுக்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அதீத சொத்து வச்சிருந்தாங்கன்னா எல்லாத்தையும் பறிமுதல் செஞ்சிருவாங்க. மது கேளிக்கைகளுக்கு முழுமையாக தடை விதிக்கப்பட்டது. பிரபுக்களிடையே திருமண உறவு இருந்திருக்கு பார்த்தீங்களா, அது நீங்கள் பண்ணிக்கலாம், ஆனால் வித் ப்ரையர் பெர்மிஷன், லெட்டர் வாங்கிட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம். அடுத்து இன்டெலிஜென்ஸ் சிஸ்டம் வாஸ் ரீஆர்கனைஸ்ட். அந்த புலனாய்வுத்துறையை மறுசீரமைப்பு செஞ்சிருவார். அப்போ நோபல்ஸுடைய தொல்லைகள்லாம் அவருக்கு முடிஞ்சிடும். ஆனால் அலாவுதீன் கில்ஜிக்கு அவருக்கு வாழ்நாளில் இரண்டு ஆசைகள் இருந்தது. ஒரு ஆசை என்ன அப்படின்னா உலகத்தையே வென்று இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படிங்கிற பட்டம் பெறுவது. இன்னொரு ஆசை ஒரு புதிய மதத்தை தோற்றுவிப்பது. இரண்டாம் ஆசை விபரீதமாக இருப்பதாக அவருடைய ஆலோசனையாளர்கள்லாம் சொன்னனால அந்த இரண்டாம் ஆசை புதிய மதத்தை தோற்றுவிப்பதை கைவிட்டுருவாரு. ஆனா என்ன செய்யறாரு, அலெக்சாண்டர் அப்படிங்கிற பட்டம் பெறுவதற்கு உலகத்தையே வெல்வதற்கு பிளான் பண்றாரு. உலகத்தையே வெல்லணும்னா முதல் இந்தியாவை ஜெயிக்கணும். இந்தியாவை ஜெயிக்கணும்னா அவருக்கு என்ன வேணும்? இராணுவ கட்டமைப்பு வேணும். இராணுவத்தை சீர்திருத்தங்கள் கொண்டு வருவார். இராணுவத்தில் நிறைய குளறுபடிகள் இருக்கும். அதில் என்னெல்லாம் சீர்திருத்தம் கொண்டு வரான்னு பாருங்க. குறிப்பாக நான் ரெண்டு சீர்திருத்தங்கள் மென்ஷன் பண்றேன். ஒன்று தாக் சிஸ்டம், இன்னொன்று செஹ்ரா சிஸ்டம். தாக் சிஸ்டம் அப்படின்னா குதிரைகளுக்கு முத்திரையிடக்கூடிய முறை. போலி எண்ணிக்கையில குதிரையை கணக்காட்டிக்கிட்டு இருப்பாங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக குதிரைகளுக்கு தனியாக சூடு போடும் முறை கொண்டு வருவார். அதே மாதிரி செஹ்ரா சிஸ்டம் அப்படிங்கிறது அந்த வீரர்களுக்கும், அதாவது சோல்ஜர்ஸுக்கும் என்ன பண்ணுவார்னா முத்திரை இடப்படும். இப்போ இந்த ரெண்டும் நல்ல மாற்றமாக கருதப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி இக்தா சிஸ்டம் பார்த்தோம், இல்துமிஷ் அறிமுகப்படுத்திய இக்தா சிஸ்டம். அதில் நிலங்கள் வழங்கப்பட்டது, சம்பளமாக பணம் கொடுக்காம அதுக்கு பதிலாக நிலங்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த முறையை நிறுத்தி பழையபடி என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாரு, கேஷ் தான் பே பண்ணுவார், சம்பளமாக தான் கொடுத்தாரு, அதுவும் லோ சேலரியாக கொடுப்பாரு. இது போக பல்வேறு மாற்றங்கள், பல்வேறு சீர்திருத்தங்கள்லாம் பண்ணியிருப்பாரு. குறிப்பாக மார்க்கெட் சந்தை சீர்திருத்தங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களும் கிடைக்க செய்வார். சந்தையில் நிறைய மாற்றங்கள் செஞ்சிருப்பாரு. புதுசாக ஒரு துறை ஏற்படுத்துவார், திவானை ரியாசத், அதாவது வர்த்தகத்துக்கான அமைச்சர் அப்படிங்கிற ஒரு துறை ஏற்படுத்துவார். ஒவ்வொரு மார்க்கெட்டுக்கும், அதாவது ஒவ்வொரு மார்க்கெட்டில் வந்து ஷஹானாய் மண்டி அப்படிங்கிற ஒரு மார்க்கெட் தலைவர், சந்தையின் தலைவர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டை உருவாக்குவார். சந்தைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பைஸ், அதாவது ஒற்றர்களை வச்சிருப்பாரு. யாராவது அதீத விலை வச்சாலோ இல்லாட்டி மக்களை வெயிட்டில் ஏதாவது சொல்லி ஏமாத்தினாலோ என்ன பண்ணிடுவாங்க, கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டது. அதனால மார்க்கெட் வந்து சரிவர செயல்பட்டது. வேளாண் துறையிலையும் பல்வேறு சீர்திருத்தங்கள் கொண்டு வராரு. நிலங்கள் அளவெடுக்கப்படுது, நிலங்களுக்கு ஏற்ப வரி விதிக்கப்படுது. சில அதீத விளைச்சல் தரக்கூடிய மோஸ்ட் ஃபெர்டைல் லேண்ட், அதை வந்து காலிசா நிலங்கள் அப்படிம்பாங்க. அந்த நிலங்கள் அரசருடைய நேரடி கட்டுப்பாட்டுகளாக கொண்டு போகப்படுது. இந்த மாதிரி பல்வேறு சீர்திருத்தங்கள்லாம் செஞ்சு முடித்த பிறகு அலாவுதீன் கில்ஜி சைமன்டேனியஸாக என்ன பண்ணுவார்னா, இப்போ தான் அவர் ஒவ்வொரு போராக போய் இந்தியாவை கைப்பற்ற முயற்சி பண்ணுவார். உலகத்தை ஜெயிக்கணும்னா ஃபர்ஸ்ட் இந்தியாவை ஜெயிக்கணும். அதில் ஒவ்வொரு பகுதியாக கைப்பற்றுவார். முதல் வட இந்தியாவை கைப்பற்ற முயற்சி பண்ணுவார். வட இந்தியாவில் என்னெல்லாம் பகுதிகளை வெற்றி அடைஞ்சிருப்பாங்கன்னா, வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத், ரந்தம்பூர், சித்தூர், மால்வா போன்ற பகுதிகள் வீழ்த்தப்பட்டு ராஜ்யத்தோட இணைத்து கொள்ளப்படும். தென்னிந்தியா மீது போர் தொடுத்து வருவார். தேவகிரி, வாராங்கல், துவாரசமுத்திரம் மற்றும் மதுரை இந்த இடங்கள்லாம் வீழ்த்தப்பட்டுரும். ஆனால் இந்த பகுதிகளெல்லாம் அவர் நாட்டோட இணைச்சிக்க மாட்டார். மாறாக அந்த நாட்டு அரசர்களை இவருக்கு அடிமையாக மாற்றி கப்பம் மட்டும் கட்ட சொல்லுவார். ஸோ இதுதான் அவருடைய மிலிட்ரி கேம்பைன்ஸ். இது முடியறதுக்குள்ள அவர் வந்து உடல்நலம் சரியில்லாமல் இறந்து போயிடுவார். இவருடைய இறப்புக்கு பிறகு இவருடைய மகனான முபாரக் ஷா கொஞ்ச நாள் ஆட்சி செய்வார். அதுக்கப்புறம் முபாரக் ஷாவுடைய நண்பனான குஷ்ரவ் ஷா அப்படிங்கிறவர் கொஞ்ச நாள் ஆட்சி செய்வார். இந்த குஷ்ரவ் ஷாவை கொன்னுட்டு அடுத்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது யாருன்னா துக்ளக் வம்சத்தை சேர்ந்த கியாசுதீன் துக்ளக். 5 ஆண்டுகள் தான் ஆட்சி செய்வார். இவருடைய 5 ஆண்டுகளுக்கு அடுத்து இவருடைய பையன் முகமது பின் துக்ளக் ஆட்சிக்கு வருவார். முகமது பின் துக்ளக் பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயமும் நல்லா தெரிஞ்சவர், நல்லா படித்தவர்.
அவர் சில சீர்திருத்தங்கள்லாம் பண்ண முயற்சி பண்ணுவார். The five great experiments of Muhammad bin Tughlaq அப்படிம்பாங்க. ஐந்து பரீட்சார்த்த முயற்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னெல்லாம் அந்த முயற்சிகள் அப்படிங்கிறத பார்ப்போம். Transfer of capital from Delhi to Daulatabad, டெல்லியிலேருந்து தௌலதாபாத்துக்கு தலைநகரை மாற்றியது. அதுக்கப்புறம் இஷ்யூடு டோக்கன் கரன்சி, டோக்கன் அதாவது கோல்டு சில்வர் நிறைய கொடுக்க முடியாதுங்கிறதுனால காப்பர்லையும் பிரான்ஸ்லையும் கரன்சிஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. டாக்ஸேஷன் ஆஃப் டுவாப், துவாப் அப்படின்னா கழிமுக பகுதி அல்லது இரண்டு நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதி, அங்கே வரி விதிப்பு அதிகப்படுத்துவார். இன்வேஷன் டு குரஷன், ஈரான் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டின் மீது போர் தொடுத்து போவார். எக்ஸ்பெடிஷன் டு கரச்சில், கரச்சில் அப்படிங்கிறது இன்னைக்கு சைனீஸ் அட்டாக் அங்கே இருந்துட்டு இருக்கும் ஜம்மு காஷ்மீரில், அதை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுவார். ஆனால் அந்த 5 எக்ஸ்பெரிமெண்ட்லையும் ஃபெயிலியர் ஆனனால கிளர்ச்சி ஏற்பட்டு ஒரு கிளர்ச்சியை அடக்குவதற்காக அவர் குஜராத் சென்ற போது மரணிச்சிருவார். இவருடைய மரணத்துக்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமான துறைகளை ஆரம்பிச்சிருப்பாரு, அதை நோட் பண்ணிக்கோங்க. அமீரை கோஹி, அமீரை கோஹி அப்படிங்கிற ஒரு துறை, வேளாண் துறை அப்படின்னு சொல்லுவாங்க. திவானை கோஹி அல்லது அமீரை கோஹி அப்படிங்கிறது. அவர் இறந்துருவார். இவருடைய இறப்புக்கு அப்புறம் அடுத்த ஆட்சிக்கு வந்தது ஃபெரோஷா துக்ளக். ஃபெரோஷா துக்ளக் வந்து ஒரு அடிப்படை இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நபர். இவர் அடிமைகளுக்கென்று தனியாக ஒரு துறை வச்சிருப்பாரு, திவானை பதோகன் அப்படின்னு ஒரு துறை, அடிமைகள் நலத்துறை அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு தோட்டக்கலை மீது அதீத ஆர்வம் இருக்கும். இரிகேஷனல் ஒர்க்ஸ் நிறைய பண்ணியிருப்பாரு. அதனால இரிகேஷன் டேக்ஸ், அதாவது நிலங்கள் நீர்ப்பாசன வரியும் அதனால விதிச்சிருப்பாரு. ரைட். பல கல்லூரிகள், பல பள்ளிகள், அதுக்கப்புறம் மதராசாஸ் அப்படின்னு சொல்லுவோம், மதரசா அப்படின்னு சொல்லுவோம், பள்ளிகள். அதுக்கப்புறம் வந்து குறிப்பாக ரிசார்ட், பிரைவேட் ரிசார்ட்ஸு, பள்ளிவாசல், இந்த மாதிரி நிறைய கட்டியிருப்பார் ஃபெரோஷா துக்ளக். அவருடைய முக்கியமான கான்ட்ரிபியூஷன் என்னன்னா இரிகேஷன் ஒர்க், அதாவது நீர்ப்பாசன பணிக்காக சில கேனல்ஸ், ஏரிகளை கட்டியிருப்பார். குறிப்பாக சட்லஜ்லேருந்து ஹன்சி வரைக்கும், சட்லஜ்லேருந்து திபால்பூர் வரைக்கும், யமுனாலேருந்து சிர்மோர் வரைக்கும் இங்கெல்லாம் ஏரிகள், கால்வாய்கள் தோண்டப்பட்டு விவசாயம் செழிப்படைவதற்காக முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கும். இதுக்காக இரிகேஷனல் டேக்ஸ், நீர்ப்பாசன பணிக்கான வரியும் விதிச்சிருப்பார். இவருடைய ஆட்சி காலம் முடிந்த பிறகு இந்த வரிசையில் நஸ்ருதீன் முகமது ஷா அப்படிங்கிறவர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அப்போ தைமூர் அப்படிங்கிற சென்ட்ரல் ஏசியாவை சேர்ந்த ஒரு நபர் 1398 இந்தியா மீது போர் தொடுத்து இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் இதனால பெரிய ஆட்டம் காணும். இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா துக்ளக் வம்சம் முடிவுக்கு வந்து அடுத்து சையது வம்சம் ஆட்சிக்கு வருவாங்க. சையது வம்சத்தை பொறுத்த வரைக்கும் 1414லேருந்து 1451 வரைக்கும் ஆட்சியில் இருப்பாங்க. இதில் யாரும் ரொம்ப பெருசாக முக்கியம் கிடையாது. கிசிர் கான் அப்படிங்கிறவர் தான் இந்த ஆட்சியை தோற்றுவிச்சாருங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க போதும். அண்ட் அதுக்கப்புறம் லோடி வம்சம் ஆட்சிக்கு வரும். லோடி வம்சத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான லோடி இருக்காங்க. இந்த ஃபவுண்டர், லோடி வம்சத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா பகதுல் லோடி அப்படிங்கிறவர். மிக முக்கியமான லோடி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகந்தர் லோடி. அவர் தான் தலைநகர டெல்லியிலேருந்து ஆக்ராவுக்கு மாற்றிருப்பார் 1504. இதை தொடர்ந்து அடுத்து கடைசி ஆட்சியாளராக வந்தவர் யார் அப்படின்னா இப்ராஹிம் லோடி. இந்த இப்ராஹிம் லோடி மீது தான் போர் தொடுத்து பாபர் வந்து முகலாய பேரரசை இந்தியாவில் நிறுவுவார். ஸோ இதோட டெல்லி சுல்தானேட்டில் இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு முடிஞ்சுது.
டெல்லி சுல்தானேட்ல எக்ஸாம்ஸில் என்ன கேட்குறாங்க ஃப்ரீக்வெண்ட்டாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எய்தர் இன் லிட்ரேச்சர்ஸ்லேருந்து கொஷின் வருது. அது மிஸ் பண்ணாங்கன்னா நம்ம பார்த்தோம்ல, திவானை பதோகன், திவானை அரிசு, திவானை கோஹி போன்ற டிபார்ட்மெண்ட்ஸ், அந்த டிபார்ட்மெண்ட் அதை யார் நிர்வகிக்கிறா அப்படிங்கிற கேள்வி வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரி இப்போ நம்ம பார்த்துருக்கிறது எல்லாத்தையும் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிடுங்க. It is more than enough. அடுத்து நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா முகலாயர்கள். முகலாயர்கள் பொறுத்த வரைக்கும் 6 முக்கியமான பேரரசர்கள் இருந்தாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். முகலாய பேரரசை நிறுவியவர் யாருன்னா பாபர். 1526 இந்தியாவில் நிறுவுறாரு. பாபரை தொடர்ந்து அவருடைய மகன் ஹுமாயூன், ஹுமாயூனை தொடர்ந்து அவருடைய மகனான அக்பர், அக்பரை தொடர்ந்து ஜஹாங்கீர், ஜஹாங்கீர் தொடர்ந்து ஷாஜகான், ஷாஜகானை தொடர்ந்து அவுரங்கசீப் அப்படிங்கிற மிக முக்கியமான அரசர்கள் எல்லாம் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அவங்க என்ன சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க, என்ன பண்ணாங்கிறத ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாபர். பாபர் பொறுத்த வரைக்கும் 4 முக்கியமான போர்களை அவர் வாழ்நாளில் அவர் மேற்கொண்டார். இந்தியாவில் அவர் ஆட்சி செய்ததே 5 ஆண்டுகள் தான். 5 ஆண்டுகளில் 4 போர் மேற்கொள்ளப்பட்டிருக்கும். முதலாம் பானிபட் போர் 1526, கன்வா போர் 1527, சந்தேரி போர் 1528, காக்ரா போர் 1529. அடுத்தடுத்த ஆண்டுகளில் தொடர்ச்சியாக நடந்திருக்கும். முதலாம் பானிபட் போர்ல பாபரும் இப்ராஹிம் லோடியும் மோதுவாங்க. இரண்டாம் பானிபட் போர்ல பாபரும் ராணா சங்கா, ராஜபுத்திர அரசன் ராணா சங்காவும் அவங்களும் மோதுவாங்க. மூணாவது போர் பேட்டில் ஆஃப் சந்தேரியில வந்து பார்த்தீங்கன்னா பாபர் அண்ட் மெதினி ராய் மோதுவாங்க. நாலாவது பேட்டில் ஆஃப் காக்ரால பாபர் அண்ட் முகமது லோடி, அதாவது இப்ராஹிம் லோடியுடைய பிரதர். இந்த 4 போர்லையும் பாபர் வெற்றி அடைஞ்சிருவாரு, மற்ற எல்லாரும் தோல்வி அடைஞ்சிருவாங்க. இதுக்கிடையில பாபர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, சுயசரிதை. அது பேரு துசுக்கி பாபரி அல்லது பாபர் நாமா அப்படிங்கிற புத்தகம் துருக்கி மொழியில எழுதப்பட்டது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஹுமாயூன். ஹுமாயூன் ஆட்சிக்கு வந்த பிறகு என்னன்னா அவருக்கு இருவேறு பிரச்சனைகள் இருக்கும். ஒன்று ஆப்கானியர்கள், ஷேர்கான் அப்படிங்கிறவன் தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பான். இன்னொன்று அவருடைய சொந்த சகோதரர்கள் 3 பேர், கம்ரான், அஸ்காரி, ஹிண்டால். இவங்க 3 பேரும் அண்ணனை கவுத்தி எப்படி ஆட்சியை பிடிக்கலாம்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இது ரெண்டையும் அவர் எப்படி சமாளிச்சாரு அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்க தம்பிகளுக்கு சரிவர இடங்கள்லாம் பிரிச்சு கொடுத்து அவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணிடுவாரு. வேறஸ் ஆப்கான் இனத்தை சேர்ந்த ஷேர்கான் அப்படிங்கிறவன் வங்காளத்தில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அவருக்கும் ஹுமாயூனுக்கும் 2 முறை போர் நடக்கும். ஒன்று சௌசா போர், இன்னொன்று கன்ஹோசி போர் அல்லது பேட்டில் ஆஃப் பில்கிராம் அப்படிம்பாங்க. 1539லையும் 40லையும் இந்த 2 போர்லையும் யார் பின்னடைவை சந்திப்பா அப்படின்னா ஹுமாயூன் சந்திச்சு நாட்டை விட்டு ஓட வேண்டிய சூழ்நிலையே ஏற்படும். வீழ்த்தப்பட்டு நாட்டை விட்டு ஓடிடுவார். இதை தொடர்ந்து முகலாய அரசுல ஒரு இடைக்காலத்துல ஒரு சஸ்பெண்ட் ஆயிடும். அப்ப ஆட்சிக்கு யார் வருவானா, இந்த ஷேர்கான் அப்படிங்கிறவன் அவனுடைய பெயரை ஷேர்ஷா சூரி அப்படின்னு மாத்திக்கிட்டு சுர்வம்சத்தை தோற்றுவிப்பாரு. இதுல குறிப்பா நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட், இவருடைய இயற்பெயர் என்னன்னா ஃபரீத். அவருக்கு ஷேர்கான் இன்னொரு பட்டம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் அவர் ஷேர்ஷா சூரின்னு பேரை மாத்திக்கிறார். ஷேர்கான் அப்படின்னாலே உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது, ஷேர்ஷா சூரி அப்படின்னாலே உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது நிர்வாகம். அவர் இந்தியாவில் பண்ண நிர்வாகம் இன்றளவும் பேசப்படக்கூடியதாக இருக்கு. மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம், சென்ட்ரலைஸ்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் வச்சிருந்தாரு. பட்டா சிஸ்டம், இன்னைக்கு நம்ம பட்டா வாங்குறோம்ல நிலங்களுக்கு, அதை அறிமுகப்படுத்தியவர் இவர் தான். லேண்ட் ரெவன்யூ சிஸ்டம், தோடர்மால் கொண்டு வந்த லேண்ட் ரெவன்யூ சிஸ்டம் இவர் தான் கொண்டு வந்திருப்பாரு.
Village autonomy, law and order maintain பண்ணுறதுக்கு silver rupiah, modern currency, father of modern currency இவர் தான் சொல்லுவாங்க. He constructed a trade route, that is Grand Trunk Road. ஆக்ராலேருந்து முல்தான் வரைக்கும் பெருநெடுஞ்சாலையை கட்டியிருப்பாரு. ஒரு விபத்துல கலிஞ்சர் கோட்டையில இறந்துருவாரு. இவருடைய கல்லறை எங்க இருக்கு அப்படின்னா சசாரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. ஸோ இன்றைய வகுப்புல நம்ம வந்து என்னெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா, குப்தாஸ்ல லாஸ்ட் பார்ட் பார்த்தோம். தென் டெல்லி சுல்தானேட் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். அண்ட் then முகல்ஸில் we have completed up to Sher Shah Suri. அடுத்து வரக்கூடிய கிளாஸஸில் we can complete rest of the topics. நன்றி, வணக்கம்.